Kovai மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தயாளன். நம்ம ப்ராஜெக்டோட நேம் GoldenMeadows. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்னூரிலிருந்து இரும்பறைங்கிற லொக்கேஷனில், இரும்பறை ஜங்ஷன்லேருந்து, அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓதிமலை முருகன் கோவில் இருக்குது. அதுக்கும் முன்னாடி கொஞ்சம் ஒரு 500 மீட்டர் முன்னாடி தான் நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து அந்த அடிவாரத்தில் சூப்பராக வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ப்ராஜெக்ட் வந்து 2.75 சென்ட்டில் ஒவ்வொரு பிளாட்டுமே தனியாக பிரிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பிளாட்ஸுங்க இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நம்ம வந்து இதை லான்ச் பண்ணோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போணுச்சு இந்த ப்ராஜெக்ட்டு. மீதமுள்ள பிளாட்ஸை வந்து முடிக்கணும். அதுவுமே நல்ல ஆஃபரில் இப்போ ஆடிலாம் வருது இல்லைங்களா, அதனால் End of Season Saleங்கிற ஒரு கான்செப்ட் நாங்கள் உள்ளே கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இந்த ஆடியில் புக் பண்ணுறது வர ஜூலை 13ஆம் தேதி புக் பண்ணக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு நிறைய ஆஃபர் இருக்குங்க. 2.75 சென்ட் வெறும் 7 லட்சத்துக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அன்னைக்கு 13ஆம் தேதி புக் பண்ணக்கூடிய கிளைண்ட்டுங்களுக்கு அந்த 7 லட்சத்துலேருந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அன்றைக்கி ஈவினிங் மார்னிங் 6 o'clockலேருந்து ஈவினிங் 6 வரைக்கும், 6 to 8 வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். அன்றைக்கி வந்து பிளாட்டை புக் பண்ணக்கூடிய கிளைண்ட்டுக்கு நிறைய ஆஃபர் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் நாங்கள் நினச்சாலுமே இந்த மாதிரி கொடுக்க முடியாதுங்க. 2.75 சென்ட் வெறும் 7 லட்சம் தான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றின முழு விவரம் வேணும்னா கீழே ஸ்க்ராலிங்கில் போகிற காண்டாக்ட் நம்பர் கூப்பிடுங்க. எங்கள் சேல்ஸ் டீம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. Thank you.